இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? குர்ஆன்ல உள்ளதையும் எடுத்துக்கிறேன்னு, சுன்னத்துல உள்ளதையும் எடுத்துக்கிறேன்னு, இஜ்மான்னு ஒண்ணு இருக்கு. இஜ்மாண்டா என்னவா? ஏகோபித்த முடிவா. இஜ்மாண்டா என்ன அர்த்தமா? நம்ம எல்லாம் சேர்ந்து ஏகமான ஒரு தீர்மானம் போட்டுக்கிட்டோம்னா ஓகே, அதுவும் மார்க்கங்கிறாங்க. பாயிண்ட் வழங்குதா உங்களுக்கு? ijma குர்ஆன் ஒரு ஆதாரம் சரி, ஹதீஸ் ஒரு ஆதாரம் சரி, ஏகமானதை நம்ம எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கிறது. ஏகமானது இஜ்மாங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா ஒருமித்த கருத்துன்னு அர்த்தம். ijma என்ற அரபு சொல்லுக்கு நேரடியான அர்த்தம் என்ன? ஒருமித்த முடிவு, ஒருமித்த கருத்து அப்படின்னு அர்த்தம். அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒருமித்த கருத்து இருக்கு பாருங்க, இஜ்மாவுல் உம்மா, உம்மத்தினுடைய இந்த சமுதாயத்தினுடைய ஏகமானதான கருத்து, அந்த கருத்துக்களையும் நாம் மார்க்கத்தின் ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளலாம். மூணாவது கொண்டே வைப்பாங்க. சரிப்பா, இதுல ஒரு வேடிக்கை கவனிக்கணும். இதுலதான் பிராடு பித்தலாட்டத்தை கண்டுபிடிக்க போறீங்க. இஜ்மான்னு சொல்றாங்கல்ல, இது எதுக்கு சொல்றாங்கன்னா பாமர மக்களை ஏமாத்துறதுக்கு தான் சொல்றாங்க. மூழுது ஓதுவான், ஏன்டா ஓதுற? குர்ஆன்ல இல்ல, ஹதீஸ்ல இல்ல, அப்புறம் ஏன் ஓதுற? நம்ம எல்லாம் சேர்த்து முடிவெடுத்து ஓதிக்கிட்டு இருக்கிறோம்ல, அதான் பாயிண்ட் வழங்குதா? குர்ஆன்ல இருந்து ஆதாரம் காட்ட இயலாது, ஹதீஸ்ல இருந்து காட்ட இயலாது, பின்ன ஏன்டா ஓதுற? ijma நம்ம எல்லாம் சேர்ந்தானே செய்யறோம். நீ எல்லாம் சேர்ந்து மௌலுது மட்டுமா ஓதுன, எல்லாம் சேர்ந்து டௌரி கூட வாங்கின, வரதட்சணை கூட வாங்குற, பள்ளிவாசல வச்சுக்கிட்டு வாங்குற, அஜர்த்து துணையோட வாங்குற, முத்தவள்ளி முன்னாடி வச்சுக்கிட்டு வாங்குற, அது ரெக்கார்ட்ல எழுதுற, ஒன்னு ரெண்டா செஞ்சிட இஜ்மான்னு சொல்லிட்டு. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த தாங்கள் செய்கிற செயலுக்கு ஆதாரம் காட்ட முடியவில்லை என்ற உடனே இஜ்மாங்கிறத கொண்டா வைப்பாங்க. ijma நம்ம எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்தா மார்க்கமாயிருமா? நம்ம எல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு காலத்துல உள்ளவனு முடிவெடுத்துக் கொள்றது மார்க்கமா இருந்தா எதுக்கு தூதர் எதுக்கு வரணும்? தூதர் எதுக்கு வரணும்? ஒரு நபி எதுக்கு வரணுங்கிற, ஒரு வேதம் என்னத்துக்குங்கிற. அல்லாஹ் என்ன செய்யலாம்? அவனவனா எல்லாம் சேர்ந்து ஏகமானதா முடிவெடுத்துட்டு போங்க பாட்டு போயிடலாமே. அப்போ ஏகமானதாக முடிவெடுக்கிறது என்பது ஒரு ஆதாரம் என்று இவர்கள் சொல்ல வருகிறார்கள். ஆனா இதுல 72 கூட்டமா பிரிஞ்சு கிடக்குறாங்க. இஜ்மாங்கிறது ஆதாரம்ங்கிறது மாத்திரம்தான் ஒரு கருத்தை சொல்லுவாங்களே தவிர, இஜ்மான்னு டெபினேஷன் கொடுப்பான். என்ன ijma, யாருடைய ijma அப்படின்னு கேட்டா சஹாபாக்களுடைய இஜ்மாவும் பாங்க. யாருடைய இஜ்மாவா? சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து ஏகமானதை எடுத்திருப்பாங்களே, அது ஆதாரம்னு ஒருத்தன் சொல்லுவான். இன்னொருத்தன் சொல்லுவான், சஹாபாக்கள் மட்டும் இல்ல, சஹாபாக்கள், தாபியின்கள், அடுத்த தலைமுறை தபா தாபியின்கள், அந்த மூணு தலைமுறையும் சேர்ந்து மூணு தலைமுறையில ijma பண்றாங்களே ஏகமான.
சாதாரண மக்கள்கிட்ட கேட்க கூடாது. ijma சொன்னா யார் மார்க்கத்தை கரைத்து குடித்திருக்கிறார்களோ அந்த மாதிரி ஆட்கள்லாம் கூடி நம்ம எல்லாம் இப்படி செய்வோம்னு முடிவெடுத்தார்களே ஆனால் அதுக்கு பேர் ijma. இப்படி முடிவெடுத்து விட்டார்களே ஆனால் குர்ஆனுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை அதுக்கு கொடுக்க வேண்டும், ஹதீஸு கொடுக்கிற முக்கியத்துவத்தை அது கொடுக்க வேண்டும். குர்ஆன்ல உள்ளது எப்படி ஒரு முஸ்லிமை கட்டுப்படுத்துமோ அந்த மாதிரி ஏகமனதான முடிவும் ஒரு முஸ்லிமை கட்டுப்படுத்தும். அது மூணாவது ஆதாரம் அப்படிங்கிறாங்க. இப்ப ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ்வுக்கு என்ன பிடிக்கும்னு தீர்மானிக்கிறதுக்கு அல்ல அதிகாரம் கொடுக்கணும்னா அம்புட்டு பேருக்கு அல்லாஹ் கொடுத்துருவானா? அது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்காத அல்லாஹ், நபிகள் நாயகத்துக்கு கொடுக்காத அல்லாஹ் வந்து யாரு கொடுத்து விட்டானா? நம்மளோடு கொடுத்து விட்டானா அல்லாஹ். எடுத்துக்கிறங்கப்பா முடிவை, எனக்கு எது விருப்பங்கிறத நீங்க எல்லாம் சேர்ந்து மசூரா பண்ணி தீர்மானிங்க. அதான அர்த்தம். ijma மார்க்க ஆதாரம்னா என்னை எப்படி சொல்லணும்னு சர்ச்சை வருதா, எல்லாரும் கூடுங்க, ஏதோ கருத்தை சொல்லுங்க, கடைசியில் என்ன பண்ணுங்க, ஒரு முடிவுக்கு வாங்க, அப்படி சொல்லிட்டு போங்க. இப்படி அல்லாஹ் விட்டுருக்கான் உங்களை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தரத்துக்கும் அலல் மஹஜத்தில் பைலா, வெள்ளை வெளேர் என்ற மார்க்கத்தில் உங்களை விட்டு போறேன். போகும்போது சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? தரத்துக்கும் அலல் மஹஜத்தில் பைலா, வெள்ளை வெளேர் என்ற மார்க்கத்தில் உங்களை நான் விட்டு விட்டு செல்கிறேன். பிரகாசமான மார்க்கம், இருட்டு கிடையாது அதுல. அப்படி ஒரு தெளிவான மார்க்கத்துல அல்லாஹ்வுடைய தூதர் விட்டு போயிருக்கும் பொழுது, எல்லாத்தையும் முழுமைப்படுத்தி இருக்கும் பொழுது இன்னொன்றையும் கவனிக்கணும். இஸ்லாம்ங்கிற மார்க்கத்தை அல்லாஹ் முழுமைப்படுத்திட்டேன்னு சொல்றான்ல, குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? ஹஜ்ஜத்துல் விதாவுல நபிகள் நாயகம் அரபா பெருவழியில அந்த உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிற நேரத்துல அல்லாஹ்விடமிருந்து ஒரு வசனம் வருது. என்ன வசனம்? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, எனது அருளை உங்களுக்கு நிறைவுபடுத்தி விட்டேன். வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாம் என்ற வாழ்க்கை நெறியை உங்களுடைய வாழ்க்கை நெறியாக நான் பொருந்திக் கொண்டேன். இப்படி ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்றான். இதுக்கு என்ன அர்த்தம்? இஸ்லாத்துல இனி ஒண்ணு சேர்க்கிறதுக்கு வேலை இல்லை, முழுமையாக்கியாச்சு, எல்லாம் இருக்குன்னு அர்த்தம். எந்த ஒன்றும் சொல்லப்படாமல் விட்டு வைக்கல அல்லாஹ். நீங்கள் என்னவெல்லாம் செய்ய முழுமைன்னு அர்த்தம். மனுஷன் முழுமைப்படுத்துறத கூட தப்பு செஞ்சிருவான். நம்மளே என்ன பண்ணுவோம், முக்காவாசியை வச்சுவிட்டு அதெல்லாம் ஃபுல்லா ஃபுல்லா வச்சுட்டேன்ருவோம். வேலை செய்யறவன்ட்ட அப்படியே நிறைச்சிட்டியாடா? நிறைச்சிட்டாங்க, எல்லாம் முக்கா முக்காவாசி ஊத்தி வச்சுப்பான். மனுஷன் வந்து முழுசுன்னு சொல்லிவிட்டு முக்கால முழுசுமா, பாதிய முழுசுமா. இது மனுஷன் செய்யற தப்பு. வீட்டு வேலையை முடிஞ்சிருக்காது, இன்னும் முக்காவாசி வேலை பாக்கி இருக்கு, எல்லாம் பினிஷுமா. இதெல்லாம் மனுஷன் வேண்டாம் அப்படி சொல்லிடுவான். படைச்ச ரப்பு அப்படி சொல்லுவானா? படைச்ச இறைவன் அப்படி சொல்லுவானா? அவன் முழுமையாக்கிட்டேன்னு சொன்னானே ஆனால் அதுல ஒரு குண்டூசியை வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு அர்த்தம்.
அதான் அர்த்தம். அல்லாஹ் வந்து இந்த தீனை முழுமையாக்கிட்டா என்ன அர்த்தம்? அதுல ஒரு குண்டூசியை கொண்டை போடுவதற்கு, ஒரு கடுகு கொண்டை திணிக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. அப்படி முழுமையாக ஆன பிறகு நீங்கள் எல்லாம் கூடி தீர்மானிச்சுக்கிறீங்க என்று எப்படி மார்க்கம் அனுமதிக்கும்? அந்த அதிகாரம் உங்களுக்கு எப்படி வரும்? இந்த ஒரு அடிப்படை வழங்காமல் ijma இஜ்மாங்கிறாங்க. இதை விட இந்த பித்தலாட்டத்துக்கு இப்ப வர்றேன். இதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இஜ்மான்னு சொல்றீங்களப்பா, நபிகள் நாயகத்துக்கு பிறகுல இருந்து இந்த நூற்றாண்டு இன்னைக்கு தேதி வரைக்கும் எந்த காலகட்டத்திலாவது எல்லா முஸ்லிமும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவை சொல்லு பார்ப்போம். ijma எடுத்திருக்கணும்ல. ijma நீ என்ன பண்ற? எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தால் அது மார்க்கம்ங்கிற. சஹாபாக்கள்லாம் கூடி இந்த முடிவை எடுத்தாங்கன்னு ஒண்ணு காட்டு பார்ப்போம், ஒண்ணு காட்டு பார்ப்போம். அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை, நடக்கவே செய்யாது, நடக்க சான்ஸே கிடையாது. ஏன்னா 72 கூட்டமாகத்தான் பிரிஞ்சு கிடக்கும், ஒரு கூட்டம் தான் சத்தியத்தில் இருக்கும். இதுதான் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, இதுதான் அல்லாஹ்வுடைய வழிமுறை. இதுல எந்த காலகட்டத்திலையும் அது சஹாபாக்களின் காலமாக இருந்தாலும், தாபியின்கள் காலமாக இருந்தாலும், தபோ தாபியின்கள் காலமாக இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு இதுன்னு ஒரு பட்டியல் தான் கேளுங்க. போய் இந்த இஜ்மாங்கிறவன்ட்ட போய் கேளுங்க. சஹாபாக்கள் இஜ்மான்னு சொன்னானே ஆனால் சஹாபாக்கள் எல்லாம் சேர்ந்து எடுத்தாங்கல்ல முடிவு, ஒரு 4 சொல்லுங்க உதாரணத்துக்கு கேளுங்க. சொல்ல முடியாது. 4 எதுக்கு, ஒண்ணு சொல்ல முடியாது. 5 வேளை தொழுகை இஜ்மான்னு சொல்லுவாங்க கேட்டா. 5 வேளை தொழுகை தான் ஹதீஸ்ல இருக்குது மறையான இஜ்மாவுக்கு வேலை. ijma எப்படி வந்திருக்கனே? குர்ஆன்ல இல்லாத ஒரு விஷயத்தில், ஹதீஸ்ல இல்லாத ஒரு விஷயத்தில் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முடிவு எடுத்திருக்கணும். அப்படி ஒண்ணு காட்ட இயலுமா? ஒண்ணு நடக்கலங்க. சஹாபாக்கள் காலத்திலையும் ஒரு விஷயத்துக்கு ijma ஏற்படவில்லை. தாபியின்கள் காலத்திலும் எந்த ஒரு மசாயிலும் ijma ஏற்படவில்லை. தபா தாபியின்கள் காலத்திலும் ijma என்று ஒன்று ஏற்படவே இல்லை. எந்த நீ அவ்வளவு வேண்டியதில்லை, நீ உன் சுன்னத் ஜமாத்தை பூரா கூட்டு, இந்த ijma சொல்ற அன்புட்டு கிறுக்கனை கூப்பிடு. பல கிறுக்கு பிடிச்சி அலையிறாங்க இஜ்மான்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் ijma இஜ்மாங்கிறானா எல்லாத்தையும் கூப்பிடுவா. கூடி ஒரு முடிவு ijma எடு பார்ப்போம். நீ கூடி இப்ப எடுத்துக்காட்டு, அதெல்லாம் விட்டுருவோம், நடந்ததை விட்டுருவோம்ப்பா. உலக முஸ்லீம் எல்லாம் நீ கூப்பிட வேணாம். தமிழ்நாட்டு அளவுல உள்ள இந்த இஜ்மாவை நம்பக்கூடியவனை எல்லாம் கூப்பிட்டு ஒரு முடிவு எடுத்துரு. என்னைக்கு பிறையை எப்படி தீர்மானிக்கணும்னு முடிவு எடுத்து சொல்லு பார்ப்போம். இஜ்மாவில வெட்டிக்கிட்டு செத்துருவாங்க. நடக்குமா? பிற பாக்குறது ஒரு குழப்பமா இருக்குது. நம்ம ijma சேர்ந்து ஒரு முடிவு எடுப்போம்னு சொன்னா எவன் கருத்து இஜ்மாவுக்கு வர போறீங்க? என் கருத்துல இஜ்மாவுக்கு வருவீங்களா? உன் கருத்துல இஜ்மாவுக்கு வர்றதா? எவன் கருத்துல வர்றதுங்கிறேன். நடக்குமா அது?
அப்ப ijma என்று சொல்லக்கூடியது எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு ஒரு கருத்துக்கு வருவார்கள் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை இருக்கு பாருங்க, அதுவே பித்தலாட்டம், ஃப்ராடு. அது மாதிரி ஒரு நம்பிக்கை உலகத்துல எந்த காலத்திலையும் அது மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கவே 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 நடக்காது, சாத்தியமே இல்லை. அப்ப என்னத்துக்கு இல்லாத ஒண்ணு ஆதாரமா காட்டுற? இஜ்மான்னு ஒண்ணு நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் என்ன கேட்டா சொல்லுவாங்கன்னு கேட்டா, எல்லாரும் சேர்ந்து அபூபக்கர் தலைவரா தேர்ந்தெடுத்தாங்களா, அதான் ijma. அது என்னப்பா ijma? அந்தந்த காலத்துல ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்தது மார்க்கமா? அது இன்னைக்கு கூட நம்ம தேர்ந்தெடுக்கலாம், மன்மோகன் சிங்கை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். இது இஜ்மான்னு பேரா? இதுக்கு பேரு வணக்கத்துல சொல்லி, எதுல சொல்லணும்? இபாதத்துல, தீனுல, எப்படி தொழுவுறது என்பதுல, எப்படி நோன்பு வைப்பதில், எப்படி ஹலால் என்பதுல, எது ஹராம் என்பதுல எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்க முடியுமா? குர்ஆன்ல உள்ளதை வச்சுக்கிட்டா முடிவு எடுக்கலாம். 5 வேளை தொழுகை மாதிரி தொழுகைக்கு பாங்கு சொல்லணுங்கிறோம், எல்லாம் பாங்கு சொல்லணுங்கிறோம். இதுக்கு பேர் ijma. இதுதான் குர்ஆன்ல இருக்க, ஹதீஸ்ல இருக்க. இது குர்ஆன்லயும் ஹதீஸ்ல இல்லாத ஒரு விஷயத்தில் எல்லாரும் சேர்ந்து ijma பண்ணினார்கள் என்று யாராவது சொல்வார்களே ஆனால் அது கிடையாது. நீங்க பெரிய பெரிய ஆர்குமெண்ட் உங்கள்ட்ட பண்ணாதீங்க. இஜ்மான்னு சொல்லக்கூடிய ஆள்கிட்ட இந்த ஒரு கேள்வி தான் நீங்க கேட்கணும். என்ன கேள்வி? அப்படி ijma செய்த மசாயில் காட்டுங்க. எந்த காலத்துல எல்லாரும் சேர்ந்து முடிவு எடுத்திருப்பாங்கல்ல, அப்படி ஒரு மசாயிலை காட்டுங்கள் என்று சொன்னால் ijma fraud என்பது தன்னை திருதுன்னு முழிப்பான். எதுலடா ijma பண்ணாங்கன்னு கேட்டு பாருங்க, அது அதுன்னு சொரிய தெரியுமே தவிர இது இதுன்னு ஒரு 25 மசாயிலை எடுத்து விட முடியுமானா முடியாது. அப்ப ஒரு காலத்திலையும் நடக்கல, நடக்க முடியாத ஒரு விஷயத்தை ஆதாரமா சொல்வது எதுக்குன்னு கேட்டா, நீங்கள் கேட்கிற கேள்வியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்குத்தான். என்ன கேள்வி? ஆதாரம் எங்கன்னு கேக்குறீங்க. குர்ஆன்ல காட்ட சொன்னா காட்ட தெரியல, இல்ல ஹதீஸ்ல காட்ட முடியல, இதுதான் மேட்ரு. ijma விளங்கிட்டீங்களா? அடுத்து வந்து இஜ்மான்னு ஒண்ணு கிடையாது, அது ஒரு மாயை. அப்ப இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் தடுமாறினாலும் உங்க நரக படுகொலை தான். இந்த பேசிக்க விட்டீங்க. அல்லாஹ் சொல்லி இருக்கிறானா, அல்லாஹ்வுடைய ரசூல் vahiயின் அடிப்படையில் சொல்லி இருக்கிறார்களா, இறை செய்தியின் அடிப்படையில் சொல்லி இருக்கிறார்களா? இந்த ரெண்டு அம்சத்தை நீங்கள் கைவிட்டீர்களேயானால் துண்டு துண்டாக சிதறி போய் விடுவீர்கள். ஒவ்வொருவருடைய தொழுகை, நோன்பு எல்லாம் வித்தியாசப்பட்டு விடும். ஒரு யூனிட் நம்மிட கெட்டு போய்விடும். அதனால இந்த அளவுகோல vahiயை தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். அல்லாவிடமிருந்து வர்ற செய்தியை தான் பின்பற்ற வேண்டும். அல்லாவிடமிருந்து வந்த செய்தி என்பது ரெண்டு தான். ஒன்னு குர்ஆன், இன்னொன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லும் செயலும் அங்கீகாரமும். இது எல்லாம் சேர்ந்து சுன்னா ஹதீஸும்பாங்க. சுன்னத்து என்றும் சொல்வார்கள், ஹதீஸ் என்றும் சொல்வார்கள். இந்த ரெண்டுக்கு மேல மூணாவது கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா?